NAMATHU ZHAGARAM நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடி நின்றேன் என்று சொன்னார் வள்ளலார். மதங்களையும் சாதிகளையும் அரசியலுக்காக எவன் பயன்படுத்துகிறானோ அவன் காட்டு மிராண்டி மிருகம் என்று மிகவும் கடுமையாக விமர்சித்திருக்கிறார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இப்படி வாழ்ந்த பெரிய முன்னோர்கள், பெரிய தேவர்கள், சித்தர்கள் வாழ்ந்த பூமியிலே நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது நமக்கெல்லாம் உள்ளபடியே பெருமைதான். ஆனால் இன்று நடக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசியலுடைய கூத்துகளை நினைத்து பார்க்கிற பொழுது நமக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. கூத்தாடி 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 என்று அந்த கூத்தாடிகளுக்கு அடிமையாகி கூவத்தூர்ல அந்த ஒரு நடிகை பெயரை சொல்லி அந்த நடிகை தான் எனக்கு வேணும்னு சொல்றான்னா இவன் உண்மையான அரசியல்வாதியா? இவன் உண்மையாகவே இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் ஏதாவது நல்ல செய்ய வந்தவர்களா? அப்படின்னா கிடையாது. இதையெல்லாம் நம்பி தான் நம்ம வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஒரு பேர் இயக்கம் என்று நாம் நம்பியிருந்தோம். இந்த ஒட்டுமொத்த விஷயங்களுக்கும் யாரு காரணம்? அம்மையார் sasikala அவர்களும் ttv dinakaran அவர்களும் கருணாஸ் அவர்களும் முன்னாள் அமைச்சர்கள் பலரும் இதற்கு காரணம். இதற்கு எல்லாமே இந்த கூவத்தூர்ல அந்த திரிசா வேணும்னு சொன்ன முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்த பல்வேறு பிரச்சனைகள் ஏவி ராஜு இதெல்லாம் சொன்னார் பார்த்தீங்களா? இதற்கெல்லாம் யார் பொறுப்பேற்க வேண்டியது? TTV தினகரனும் அம்மையார் sasikala அவர்களும் தான். இங்கு என்ன கூத்து நடந்து கொண்டு இருக்கிறது? பாஜக அம்மையார் sasikala அவர்களை முதலமைச்சராக்குவதை தடுத்து கொண்டிருக்கிற வேளையில இங்க கூத்தடித்து கும்மாளம் அடித்து மூணு அமைச்சர்கள் சேர்ந்து இரண்டு நடிகைகளை பிராண்டி இருக்காங்க. உடம்பு பூரா புண்ணு. அதாவது கார் ரூபா பணத்துக்கு ஆசைப்பட்டு முக்கால் ரூபா ஜாக்கெட்டை பிடிச்சி பரட்டுன்னு கிழிச்சு விட்டாங்களாம். இவ தாசிகளா போன பெண்கள் காசுக்கு ஆசைப்பட்டு போய் இன்ன வரலையும் அந்த உடம்புல தழும்பு இன்னும் வந்து அந்த வரலையும் மாற்ற முடியலையாம். அந்த அளவுக்கு காட்டு மிராண்டித்தனமாக நடந்திருக்கிறார்கள். அதற்கு ஒட்டுமொத்தமாக காரணம் யாரு? இந்த edappadi palanisamy தான் காரணம். இந்த அளவுக்கு ஊத்தி கொடுக்கறதுல இருந்து குட்டி கொடுக்கறதுல இருந்து எல்லா வேலையிலும் செஞ்சு இந்த பதவிகளை பிடிச்சிருக்காரு edappadi palanisamy. மாற்று கருத்து இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கத்தை நம்ம மதிக்கிறோம், மாற்று கருத்து இல்லை. என்னைக்குமே அதிமுகவுக்கு எதிரான ஆள் நம்ம கிடையாது. நானும் ஒரு அதிமுக விசுவாசி தான், மாற்று கருத்தே கிடையாது. இங்க திராவிடம், தமிழ் தேசியம் அந்த கொள்கையெல்லாம் விட்டுருங்க. இங்கு கொள்கையோடு அரசியல்ல யாரும் பயணிக்க போறதில்லை. அதாவது ttv dinakaran என்ன சொன்னார்? நான் உயிரோடு இருக்கிறவரை பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னார். ஆனால் பாஜக கூட கூட்டணி வைக்கிறாரா? பாஜக தான் தூக்கி திகார் ஜெயிலில் வச்சு கம்பி எண்ணெய் வச்சுச்சு, நான் ரவு பகல்னு பார்க்காம சிபிஐ விசாரணை பண்ணி வச்சு என்னென்னமோ சித்திரவதையெல்லாம் பண்ணாங்க. ஆனால் அப்படிப்பட்ட பாஜகவோடு ttv dinakaran கூட்டணி வைக்கிறார். அப்போ அரசியலில் கொள்கை, தர்மம், சித்தாந்தங்கள் எல்லாம் கிடையவே கிடையாது. அதுதான் அரசியல். அரசியல் என்பது மானங்கட்ட அரசியல். இதுதான் உண்மை. மொத்தத்தில் சொல்ல போனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அளவுக்கு சிதறுண்டு சிதறிய நிலைமைக்கு போனதற்கான காரணம், முழு காரணம் பாஜக தான். அந்த பாஜகவோடு ttv dinakaran கூட்டணி வைக்கிறார், ஓபிஎஸ் கூட்டணிக்கு போறார்னா அப்ப என்ன அர்த்தம்? இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து போக வேண்டும் என்று நினைக்கிறார். ஆக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் கைதூக்கி நிறுத்தி காப்பாற்றுறது யார்? என்ன, ttv dinakaran பகையோடு இருந்தார், பாஜகவோடு பகையோடு இருந்தவர் இன்றைக்கு நட்பாக போய் கொண்டிருக்கிறார்.
கூவத்தூர் பற்றி ttv dinakaran ஏதாவது வாய் திறந்து பேச முடியுமா? அந்த நடிகை வேணும் இந்த நடிகை வேணும்னு முன்னாள் அமைச்சர்கள் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து மாமா வேலை பார்த்தது கருணாசு. பல பேர் சொல்கிறாங்க, நான் சொல்லலை. பல பேர் அந்த கருணாசு தான் அந்த வேலையை பார்த்தாரு அப்படிங்கிறது மாதிரி கருணாசுக்கு ஒரு அமைச்சர் ப பதவி கொடுக்குறங்கிற மாதிரி பேசியிருக்கலாம். ஆக அதற்கு edappadi palanisamy முழு ஒத்துழைப்போ எந்த விதமானதும் தரலங்கிறதுனால அவர் வெகுண்டிலிருந்து ரொம்ப பெரிய புரட்சிகர மன்னன் போல அவர் உண்மையான ஒரு முக்குலத்தோர் சமுதாயமும் கிடையாது, அவர் மனைவியும் உண்மையான முக்குலத்தோர் சமுதாயமும் கிடையாது. ஆனால் முக்குலத்தோர் புலிப்படைன்னு வச்சுக்கிட்டு இந்த நாட்டை தமிழ்நாட்டை ஏமாற்றி கொண்டு இருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய இந்த முக்குலத்தோர் இனத்திற்கு பெரிய அவமானம், உண்மையாகவே பெரிய அவமானம். காலங்காலமாக மூவேந்தர் முன்னேற்ற கழகமே நடத்தி கொண்டிருக்கிற ஸ்ரீதர் வாண்டையார் போன்ற உத்தமர்கள் எல்லாம் அவமதிக்கிற வகையில், முக்குலத்தோர் இனத்தையே அவமதிக்கிற வகையில் கருணாஸ் வந்து வேற்று இதிலிருந்து வந்து தேவருடைய கொள்கைகளை பயன்படுத்தி அவர் வாழ்ந்து கொண்டிருக்காரா? கூவத்தூர்ல முன்னாள் அமைச்சர்களுக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மாமா வேலை பார்த்துருக்கார் அப்படின்னு பரவலாக சொல்றாங்க. பல வீடியோக்கள்ல வந்திருக்கு, நான் சொல்லலை. ஆக இப்படிப்பட்ட நிலைமையில இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் edappadi palanisamy அஞ்சு கிலோ தங்கம் கொடுத்துருக்காரு. அஞ்சு கிலோ தங்கம்னா நினைச்சு பாருங்க எவ்வளவு மதிப்புன்னு. அவ்வளவையும் இந்த அஞ்சு அஞ்சு கிலோ தங்கம், ரெண்டு கோடி பணம், இதில் தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்க டெண்டர்தாரனும் கான்ட்ராக்ட் எடுத்தவனும் அங்கங்கே உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் கொடுத்து மறுபடியும் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கொள்ளையடித்தார்கள். இப்போ உதாரணத்துக்கு இப்போ திருச்சி மாவட்டத்திலே வச்சுங்களேன், திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மணப்பாறை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு டெண்டர்தாரர் என்ன பண்ணுறாரு, தினமும் கே என் நேரு வீட்டுக்கு போகிறார், அதிமுகவை சேர்ந்தவர். அவர் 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 அதிமுகவுக்கு போக போறாருன்னு சொல்லுவாங்க வெங்கடாச்சலங்கிறவர். அப்போ அதிமுக திமுகன்றதெல்லாம் இங்கே விஷயம் இல்லை. பணம், பணத்துக்கு எந்த வேலைகளையும் செய்யக்கூடிய நிலைமையை தான் கருணாசு செஞ்சார். கூவத்தூரில் நடந்த அத்தனை விஷயங்களும் அம்மையார் sasikala அவர்களுக்கும் கவனத்துக்கு போயிருக்கும். எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்டுட்டு நம்ம ஓபிஎஸ்க்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கி விட்டு போயிடணுங்கிற ஒரு அக்கறையில் இருந்து பண்ணிட்டாங்க, மாற்றுக்கிறதுல. ஆனால் அத்தனை விஷயங்களையும் இருந்து முன்னின்று நடத்திய முன்னாள் அமைச்சர்கள் பலர் உண்டு. இதனையெல்லாம் பாஜக மோப்பம் பிடித்து இப்போ பாஜக வந்து வேற வழியின்றி நாங்கள் வந்து கூட்டணியிலிருந்து வெளியேறும், காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி என்று விஜயகாந்த் படத்துல பாடல் உண்டு. அதுபோல இவங்க காத்திருந்து காத்திருந்து வழிக்கு வராததுனால் வந்து நாங்கள் அந்த கூட்டணியிலிருந்து கைவிட்டு விட்டோம் என்று சொல்கிறார்கள். நிச்சயமாக இந்த தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு கூட பாஜக பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. வேண்டுமென்றால் விருதுநகர் மாவட்டத்தில் ராமசீனிவாசன் வந்து வெற்றி பெறலாம். அவர் ஒரு நல்ல பேராசிரியர், நல்ல கருத்தியல் ரீதியாக உள்ள ஒரு நாகரிகமாக அரசியல் பண்ணக்கூடியவர். அவர் ஒருத்தர் வேணா எனக்கு தெரிஞ்சு வெற்றி பெறலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா நல்ல மனிதர்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் அவர்களை நம்ம பாராட்டலாம், மாற்றுக்கிறது இல்லை. எல்லாத்தையும் நம்ம ஆமதிக்கணுங்கிறதில்ல. அண்ணாமலை உழைப்பாளி தான், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் செந்தில் பாலாஜியை மட்டும் பழி வாங்கிட்டு பிறரை எல்லாம் காப்பாற்றி கொண்டிருக்கிறார். முன்னாள் அமைச்சர்கள் இன்னாள் அமைச்சர்கள் ப பலரிடம் வந்து நட்பாக இருந்து கொண்டு செந்தில் பாலாஜியை மட்டும் பழி வாங்கிவிட்டு பிற அமைச்சர்கள் எல்லாம் பழி வாங்கி விட்டார் என்று சொல்லப்படுகிறது. ஆக தமிழ்நாட்டிலே நடக்கக்கூடிய இந்த அரசியல் கூத்துகளுக்கெல்லாம் முழு முழு பொறுப்பாளியாக வேண்டியது TTV Dinakaran Edappadi பழனிசாமியும் தான்.
உண்மையாகவே எடப்பாடி பழனிசாமியும் TTV dinakaran ஒரு மறைமுக கொள்ளைப்புற கூட்டணி என்று தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ்கே செல்வம் வந்து எடப்பாடிக்கு எதிரணின்னு சொல்கிறாங்க, எடப்பாடி கிட்ட பணம் வாங்கினவர்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த எஸ்கே செல்வத்தை வச்சு எடப்பாடி தொகுதியில் ஒரு வலுவான ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருக்கணும். இல்லைன்னா TTV தினகரனே எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் நின்று நான் வந்து டி எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துவேன் என்று அவர் களத்தில் இறங்கியிருக்கணும். ஆக அங்கு ஒரு டம்மியான வேட்பாளரை சேகருங்கிறவரை நிப்பாட்டுறாரு அப்படிங்கிறது அமமுக நிர்வாகிகள் நமக்கு சொல்லுகிற தகவல். ஆக இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் இந்த கூத்தாடி கூத்தடிக்கிற வேலை, பெண்களை மூன்று பெண்களை இரண்டு பெண்களை ஐந்து அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் சேர்ந்து பிராண்டி உடம்பு பூரா புண்ணா ரணமா ஆக்கியிருக்காங்க. அப்ப இந்த நிலைமைக்கெல்லாம் போனதுக்கு யார் காரணம்? edappadi palanisamy தான் காரணம், TTV dinakaran தான் காரணம். இந்த இரண்டு பேரையும் தான் உண்மையாகவே நம்ம குற்றவாளின்னு சொல்றதை விட இந்த இரண்டு பேர்த்தையும் தூக்கி உண்மை கண்டறியும் சோதனை நடத்தணும். அந்த லெவலுக்கு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கிறதுக்கான காரணம் எடப்பாடி பழனிசாமியும் TTV தினகரனும் கருணாஸ் போன்றவர்களும் காரணம். கருணாஸ் போன்றவர்கள் இன்னைக்கு இந்த கருணாஸ் இல்லைன்னா இன்னொரு நடிகர் யார்கிட்டயோ கொடுத்து ஒரு பத்து கோடி ரூபா கொடுத்து மாமா வேலை பாருன்னா பார்ப்பான். அது சினிமாவில் அது அட்ஜஸ்ட்மெண்ட்லேருந்து எல்லா எல்லா இதுலையுமே வந்து அது பழக்கமான ஒன்று தான். சினிமா வந்து அது கிட்டத்தட்ட பெண்கள் வந்து பெண்களுக்கான ஒரு வாழ்வியல், நல்ல தரமான ஒரு வாழ்வியலாக புகலிடமாக இருந்தாலும் கூட அது தரமான வாழ்வியலாக கிடையாது. பெண்கள் பல பேர் தமிழ்நாட்டு பெண்களை எதுக்கு சினிமாவில் ஆதிக்கம் செலுத்த முடியலை? நீங்கள் சின்ன ஒரு வேடத்தில் நடிக்கிறான்னா படுக்க வர்றியான்னு கூப்பிடுவான். அப்படிப்பட்ட சினிமா துறை தான் இன்றைக்கு வந்து என்னமோ பெரிய இந்த இயக்குநர்கள்லாம் அப்படியே திரிஷாவை பற்றி பேசிட்டியா, நம்ம திரிஷாவை பற்றி தவிர சொல்லலை, இந்த சினிமா துறையில் நடத்த நடக்கக்கூடிய அட்டூழியங்களுக்கெல்லாம் முழு காரணமாக இருக்கக்கூடிய இந்த நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய காரணமாக இருந்துவிட்டு இப்பொழுது போல யோக்கிய சிகாமணி போல பேசுகிறார்கள். ஆக நடிகர் சங்கமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், TTV தினகரனாக இருக்கட்டும், அம்மையார் சசிகலாவாக இருக்கட்டும், முன்னாள் அமைச்சர்கள் யாராக இருக்கட்டும், நாம் என்ன சொல்றோம்னா இந்த இதை பயன்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி முன்னாள் அமைச்சர்களை ஒரு நாலு பேர்த்த தூக்கி உண்மை கண்டறியும் சோதனை நடத்த, எடப்பாடி பழனி பழனிசாமியை தூக்கி உண்மை கண்டறியும் சோதனை நடத்த முடியுமா? இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்பவும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக தான் ஆட்சிக்கு வரும், மாற்று கருத்தே இல்லை. எப்படி edappadi palanisamy இந்த அளவுக்கு துரோகங்களை செய்திருக்கிறார், கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களை செஞ்சிருக்கார், அவர் எப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நிச்சயமாக அம்மையார் ஜெயலலிதா அவருடைய ஆன்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆன்மா எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவதற்கு முழு ஆசீர்வாதம் இருக்காது. நிச்சயமாக பொதுச் செயலாளர் என்ற ஒருவர் மாறுவார். அது வேலுமணியா இருக்கலாம், தங்கமணியா இருக்கலாம், அம்மையார் சசிகலாவா இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி edappadi palanisamy தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்காது. ஆனால் அதிமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும். ஆனால் அது பொதுச் செயலாளர் வேறு ஒருவர் வந்துவிட்டால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்திலே உட்காரும். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், இப்படி நடக்கக்கூடிய இந்த கூத்துக்களை எல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது எங்க சட்டமன்ற உறுப்பினர் யோக்கிய சிகாமணியா இருக்காருங்க. ஏன்னா நீங்க கட்சி பார்க்காதீங்க, எங்க சட்டமன்ற உறுப்பினர் எங்களுடைய மாவட்ட செயலாளர் எல்லோருமே அரவணைத்து மிகவும் மக்கள் பணியை செய்யக்கூடிய நல்ல மனிதராக இருக்க, எந்த நேரத்தில் போனாலும் பார்க்கலாம், நல்ல மனிதர் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஓட்டு போடுங்க. கட்சியை கூட நீங்கள் விட்டுருங்க. ஆகையினால இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றை நீங்கள் நன்றாக உற்று கவனிக்க வேண்டும். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அளவுக்கு பிளவுண்டு சிதறி வெட்டுப்பட்டு கிடக்கிறதுக்கான காரணம், முழு காரணம் எடப்பாடி பழனிசாமியும் ttv dinakaran தான். எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்களையும் அந்த நாலு நாலரை வருஷம் பாஜக அவருடைய காலில் ச சரணாகதியாக இருந்தார். இப்போ பாஜகவை எதுக்குறாராம். ttv dinakaran பாஜக என்ற ஒரு கட்சியோட நான் உயிரோடு இருக்கிறவரை கூட்டணியே கிடையாது. திகார் ஜெயிலில் வச்சு கும்மு கும்முன்னு கும்பிட்டாங்க. அது என்ன நடந்துச்சுங்கிறது அப்பாற்பட்ட விஷயம், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இந்த பாரதிய ஜனதா கட்சியோடு எக்காலத்திலும் கூட்டணி இல்லை என்று சொன்ன ttv dinakaran பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறார். பாஜக அதிமுகவை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று சொல்லுகிற ttv தினகரனை கூட்டணியில் இணைத்துக் கொள்கிறது. இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்று சொல்லுகிற ஓ பன்னீர்செல்வத்தை கூட்டணியில் இணைத்துக் கொள்கிறது என்று சொன்னால், இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ்ஓ, டிடிவியோ, அம்மையார் சசிகலாவோ, எடப்பாடி பழனிசாமியோ ஒன்றாக இணைந்து அரசியலை சந்திக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி ஒரு காலமும் நினைக்காது. அதிமுக சிதறுண்டு போய் அழிந்து போக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாஜகவோடு ttv dinakaran கூட்டணி வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ttv dinakaran இந்த தேர்தலில் பெரிய அளவுக்கு வெற்றி பெறுவாரானா அதற்கான வாய்ப்புகள் மிக ஓட்டுக்களை பிரிக்கலாம், திமுக வெற்றி பெறலாம். திமுக வெற்றி பெறுவதற்கு ttv dinakaran கொள்ளைப்புற வழியாக பணம் வாங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அரசியலில் பணம் வாங்குறது கொடுக்கறது சகஜமான ஒன்று தான். ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அளவுக்கு சிதறுண்டு வெட்டுப்பட்டு நிற்கிறதுக்கான காரணம், முழு காரணம் பாஜக தான். ஆகையினால இந்த மண்ணின் மைந்தர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெருவாரியான பொதுமக்கள் சிந்தித்து வாக்களியுங்கள். நான் என்ன சொல்றேன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கே முப்பத்தி ஒன்பது சீட்டுகளையும் வெற்றி வாய்ப்பினை கொடுத்து விடார்கள். அதிமுகவுக்கு பத்து, நாம் தமிழர் கட்சிக்கு அஞ்சு, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஒரு எம் எம்பியை நீங்கள் வந்து கொடுக்கணும். அப்போ தான் அவங்க வந்து கேள்வி கேட்பாங்க. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ ஒட்டுமொத்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ வெற்றி வாய்ப்பை கொடுக்க வேண்டாம் என்பதைத்தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவிக்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டு அரசியல் தரமற்ற அரசியல், சாக்கடையான அரசியல், கேவலமான அரசியலாக போய் கொண்டிருக்கிறது. அந்த கேவலமான நிலைமையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழித்து விட வேண்டும், ஒழித்து விட வேண்டும், நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்தில் வந்து விட வேண்டும் என்று பாஜக அண்ணாமலை போன்றவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு துணை போகிற வகையில் ttv dinakaran அதிமுக அழித்து விட வேண்டும், நாம அமமுகவும் பாஜகவும் ஒரு ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீர் என்ற நாரன்ற அந்த மாதிரி ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் ஒப்பந்தம் போட்டு நம்ம அரசியலில் நிற்கலாம் அப்படிங்கிற ஒரு கனவு கொண்டு கொண்டிருக்கிறார். அவர் கட்சியவே அவருக்கு தெரியாமலேயே மாணிக்கராஜா என்ற ஒருவர் அழித்து வருகிறார். அவரால் தான் வாத்து ஆனந்து போனார். இன்னும் பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது. NAMATHU ZHAGARAM என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல் ஆதரவு கொடுங்கள். இன்னும் பல்வேறு அரசியல் செய்திகளை நம்ம வந்து அதிரடி செய்திகளை காண காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.